வணக்கம், நான் மினி கார்டன் கௌரி. இன்றைக்கி எம்ஜி கிச்சனில் வத்தல் செய்ய போகிறோம். இந்த வத்தல் பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு மாவை வச்சு தான் இந்த வத்தல் செய்ய போகிறோம். வத்தல் செய்கிறதுக்கு அரிசி ஊற வச்சு மாவு அரைச்சி கஞ்சி காய்ச்சி அதுக்கப்புறம் தான் வத்தல் போடுவோம். இந்த மாவு பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயுமே எப்போவுமே ஸ்டாக்கில் நம்ம வாங்கி வச்சுருப்போம். அது என்ன மாவு, அது எப்படி போடுறதுன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இந்த வத்தல் பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய கார்ன்ஃப்ளவர் மாவு வச்சு தான் செய்ய போகிறோம். அடுத்து அடி கனமான ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாவு சேர்த்துடலாம். அடுத்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். அடுத்து அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து எந்த டம்ளரில் மாவு அளந்து எடுத்தோமோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த மாவை கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா கலந்துக்கலாம். முதல்லையே நிறைய தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கட்டி கட்டியாக இருக்கும், நல்லா கலந்து விட வராது. அதனால் ஃபஸ்ட்டில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சு கலந்திங்கன்னா அடியில் தங்காது. கார்ன்ஃப்ளவர் மாவு பார்த்திங்கன்னா அடியில் தங்கிரும். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ஃபஸ்ட்டில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. அடுத்து 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் மாவுக்கு 4 டம்ளர் அளவு தண்ணி எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், 3 டம்ளர் தண்ணி சேர்த்தாச்சு. ஒரு முறை நல்லா விஸ்கு வச்சு கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பில் வச்சாச்சு. விஸ்கு வச்சு கை விடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். இந்த மாவு பார்த்திங்கன்னா டக்குன்னு அடியில் போய் தங்கிரும். அதனால் கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். அடுத்து இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு பார்த்திங்கன்னா டக்குன்னு கெட்டியாயிடும். அதனால் அடுப்பை ஹை ஃப்ளேமுக்கும் லோ ஃப்ளேமுக்கும் மாற்றி மாற்றி வச்சு குக் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஒரு 4-5 நிமிஷத்துலேயே நல்லா கெட்டியாகி வந்துடுச்சு பாருங்கள். கட்டிகள்லாம் இல்லாமல் கலந்துருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கலந்துக்கிட்டே இருக்கணும். மாவு பார்த்திங்கன்னா முதல்ல இந்த மாதிரி நம்ம கலந்து விடும்போது கண்ணாடி பதம் மாதிரி வரும். இந்த மாதிரி வெள்ளையாக இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகும். அது வரைக்கும் நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ மாவு வெந்துடுச்சா அப்படின்றத நம்ம எப்படி செக் பண்ணணுன்றதும் நான் சொல்கிறேன். பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு திக்காகுது பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா வேக ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நாலா பக்கமும் வேகணும். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வேகும்போது லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். இப்போ பாருங்கள், மாவு பார்த்திங்கன்னா நல்லா திக்காய் வந்திருக்கு பாருங்கள். இன்னும் கூட ஒரு 2 நிமிஷம் வேகணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா மாவு நல்லா வெந்துடுச்சு. உங்களுக்கு முதல்ல பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும் நல்லா வித்தியாசம் தெரியும். கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கையில் ஒட்டக்கூடாது. மாவும் பாருங்கள், நான் ஒன்றும் ஸ்டவ் ஆஃப் பண்ணல, வெந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கையில் ஒட்டாது. இப்போ வத்தலுக்கான மாவு ரெடி ஆகிடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வத்தல் செய்கிறதுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவை நல்லா கஞ்சி மாதிரி திக்காக காய்ச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இது ஃபேன் காற்றுல ஒரு 2 நிமிஷம் நல்லா ஆறட்டும். இங்கே பாருங்கள், நான் எடுத்து காமிக்கும் போதே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்காக இருக்குது பாருங்கள். நம்ம கஞ்சி காய்ச்சி வச்சுட்டு ஃபேன் காற்றுல அப்படியே விட்டுட்டோம்னா அது கெட்டி கெட்டி ஆகிடும். அதனால கிட்டவே இருந்து இந்த மாதிரி கலந்து கலந்து விடணும். அப்போ தான் நமக்கு மாவு ஒரே மாதிரி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாவு நல்லா ஆறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு பச்சை மிளகா பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த பச்சை மிளகா பேஸ்ட்டு உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாவும் சீரகமும் போட்டு நல்லா கலந்து வச்சாச்சு. அடுத்து இந்த மாவுலேருந்து கொஞ்சம் தனியாக எடுத்துக்கிறேன் நான். இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு வத்தல் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக செஞ்சு காமிக்கிறேன். ஒன்று பார்த்தீங்கன்னா வெள்ளையாகவே செய்யலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஃபுட் கலர் சேர்த்து நம்ம செய்யலாம். ஃபுட் கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்துக்கோங்க, விருப்பம் இல்லைன்னா அவாய்ட் பண்ணிவிடுங்க. நான் வீடியோக்காக மட்டும்தான் சேர்க்குறேன். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுட்டேன். மீதி இருக்கிறதுல கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நான் எல்லோ கலர் சேர்க்குறேன். இது கார்ன் வத்தல் அப்படின்றதுனால எல்லோ கலர் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு என்ன கலர் விருப்பமோ, வீட்டில் என்ன கலர் இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மாவும் பாருங்கள் எந்த அளவுக்கு கெட்டியாயிடுச்சு பாருங்கள். இப்போது ஆறின உடனே இன்னும் நல்லா கெட்டியாயிடுச்சு பாருங்கள். இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவில் ரெண்டு விதமான வத்தல் செய்கிறதுக்கான மாவு ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுத்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த வத்தல் செய்கிறதுக்கு கேக்லாம் டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த பைப்பிங் பேக் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு யூஸ் பண்ணுற நாபும் பார்த்தீங்களா ஸ்டார் மாதிரி இருக்கிறத எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த பைப்பிங் பேக்கில் இதை போட்டுக்குவோம். இதை கொஞ்சமாக பைப்பிங் பேக் கட் பண்ணிவிட்டு இதை அதில் போட்டுடலாம். இப்போ பாருங்கள், பைப்பிங் பேக் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஒரு டம்ளர் இல்லாட்டினா இந்த மாதிரி டப்பா எடுத்துகிட்டு இந்த மாதிரி செட் பண்ணிவிடுவோம். அடுத்து நம்ம மாவை இதில் சேர்த்துக்கலாம். மாவு பாருங்கள் இன்னமும் கெட்டியாயிட்டு சூப்பராக அல்வா மாதிரி இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. இப்போ இதில் போட்டுடுவோம். ஒரேடியாக நிறைய போடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க.
சேர்த்துட்டு இதை ஒரு ரப்பர் பேட்டு வச்சு நல்லா டைட்டாக கட்டிக்குவோம். இந்த பைப்பிங் பேக்கு இந்த மாதிரி நாசல்லாம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக நம்ம முறுக்கு குழாயில் போட்டு புழிவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கூட புழிஞ்சு எடுத்துக்கலாம், நம்ம விருப்பம்தான். அப்படி இல்லைன்னா ஒரு பால் கவரில் கூட சேர்த்துட்டு நீங்கள் புழிஞ்சிக்கலாம். எதில் வேணாலுமே நல்லா சூப்பராக வரும். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு ஒரு பேண்டு போட்டுக்கலாம். வத்தல் புழியறதுக்கு ஒரு தட்டில் பிளாஸ்டிக் கவர் போட்டு ரெடியாக வச்சுருக்கிறேன். நம்ம ரெடி பண்ண மாவை இதில் போட்டுக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இது கான் மாதிரி சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக வைக்க போகிறேன். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக வச்சிங்கன்னா அது பொரித்து எடுக்கும்போது நம்மளுக்கு கான் மாதிரியே இருக்கும். அதனால் நான் இந்த மாதிரி வைக்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் 1 2 வைக்கும்போது ஆரம்பத்தில் இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஃபாஸ்ட்டாக மடமடன்னு வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கான் வத்தல் சூப்பராக வச்சு முடிச்சாச்சு. நம்ம எடுத்த இந்த மாவுக்கு பார்த்தீங்கன்னா 2 தட்டு அளவுக்கு வந்திருக்குது. இது நல்லா வெயிலில் 2 நாள் காயணும். அடுத்து எல்லோ கலரை போட ஆரம்பிச்சிடலாம். அதே பைப்பிங் பேக்லையே நம்ம ஃபுட் கலர் சேர்த்து வச்சுருந்தா மாவையும் சேர்த்துருக்கிறேன். இதையும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் சின்ன சின்னதாக எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் முறுக்கு மாதிரி போடுறதா இருந்தால் கூட போடலாம். அது கூட உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன் நான். இது போடுறது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த நாவு இல்லைன்னா கூட நீங்கள் பால் கவரில் கூட இந்த மாதிரி சின்ன சின்னதாக வைக்க முடியும். இப்போ இதை வச்சிடலாம் ஃபுல்லாகவே. இப்போ பாருங்கள், ஃபுட் கலர் சேர்த்த மாவையும் ஓரளவுக்கு எல்லாமே போட்டு முடிச்சிட்டேன். கொஞ்சம் உங்களுக்கு முறுக்கு மாதிரி போட்டு காமிக்கிறேன் பாருங்கள், ரவுண்ட் ரவுண்டாக. அடுத்து ஒரு காட்டன் துணியை நல்லா நனைச்சி வச்சுருக்கிறேன். அதை இந்த பிளேட்டில் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதே பைப்பிங் பேக்கில் அதே மாவு தான் போட்டு வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக ரிங்கு முறுக்கு மாதிரி போட்டுக்கோங்க. இது இன்னும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம அந்த குட்டி குட்டியாக போட்டது பார்த்திங்கன்னா கான் மாதிரியே இருக்கும். இது இன்னும் நல்லாயிருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் பொரித்து கொடுத்தா விருப்பமாக சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சூப்பராக போட்டுக்கலாம். நமக்கு எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவில் வத்தல் ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சு. இது நல்லா 2 நாள் வெயிலில் காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வத்தல் போட்டு ஒரு நாள் முழுக்க காஞ்சிருக்குது. நம்ம கவரில் இருந்து எடுக்கும் போதே பாருங்கள் சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். இது தானாகவே எடுத்துக்கிட்டு வந்துடும். நான் கொஞ்சமாக போட்டிருக்கிறதுனால இந்த மாதிரி பிளேட்டில் போட்டிருக்கிறேன். நீங்கள் நிறைய போட போகிறீங்கன்னா நல்லா பெரிய கவர் வச்சு மாடியில் போட்டுக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக இந்த மாதிரி டச் பண்ணாலே வந்துடுது பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்துட்டு மறுபடியும் இன்னும் ஒரு நாள் காய வச்சுட்டு அப்புறம் பொரிச்சோம்னா கரெக்டாக இருக்கும். அடுத்து நம்ம காட்டன் துணியில் போட்டிருந்தோம் இல்லையா, அது பாருங்கள் இந்த மாதிரி ஒட்டிக்கும், அது எடுக்க வராது. நம்ம கவரில் போட்டால் உடனே எடுத்துடலாம், துணியில் போட்டிங்கன்னா எடுக்க வராது. இந்த மாதிரி திருப்பிட்டு பின்பக்கமாக கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். இப்போ இந்த வத்தல் எல்லாத்தையுமே எடுத்துடலாம். இந்த வத்தலை பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்ததுக்கப்புறம் ஒரு 2லேருந்து 3 நாள் நல்லா காய வச்சு எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம் வரைக்கும் அப்படியே இருக்கும், ஒன்றுமே ஆகாது. நல்லா மழை பெய்யும் போது பொரித்து வச்சுக்கிட்டு உப்பு மிளகா பொடி போட்டு தூவி சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், தண்ணி தெளிச்சதுக்கப்புறம் எடுக்கிறதுக்கு எவ்வளோ ஈஸியாக வருது பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட கான் வத்தல் எல்லாத்தையுமே நல்லா ஒரு 2-3 நாள் வெயிலில் காய வச்சுட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ உங்களுக்கு பொரித்து காமிக்கிறேன். நம்ம போட்ட 3 விதமான வத்தலையும் கொஞ்சம் கொஞ்சம் கப்பில் எடுத்து வச்சுருக்கிறேன். அடுப்பில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாகிட்டு இருக்குது. வத்தல் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்கணும். இப்போ கொஞ்சம் வத்தல் இதில் போட்டுக்கலாம். ஒரேடியாக போடாமல் ஒரு 5-6 பீஸ் போட்டு எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அப்புறம் போட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பொரிஞ்சு வருது பாருங்கள். இந்த வத்தல் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணிங்கன்னா மறுபடியும் மறுபடியும் நீங்கள் இதே மாதிரி தான் போடுவீங்க. இப்போ இதை வெளியில் எடுத்துடலாம். எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். அடுத்து எல்லோ கலர் வத்தல் போட்டு பறிச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், போட்ட உடனே எந்த அளவுக்கு சூப்பராக எழும்பி வருது பாருங்கள். பாருங்கள், சூப்பராக பொரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். இப்போ கரண்டியை வச்சு நல்லா கலந்துட்டு எடுத்துடலாம். சும்மா லைட்டாக அப்படி ஒரு முறை கலந்திங்கனாலே போதும். அவ்வளோதான், வத்தல் பொரிஞ்சிடுச்சு. இதையும் வெளியில் எடுத்துடலாம். எந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர் வத்தல் இன்னொரு முறை கொஞ்சம் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். அடுத்து ரிங்கு முறுக்கு பண்ணி வச்சுருக்கிறோம், அதையும் இதில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், போட்ட உடனே எந்த அளவுக்கு சூப்பராக எழுந்து வருது பாருங்கள். பார்க்குறதுக்கும் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி விதவிதமாக செஞ்சு வச்சிங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய கார்ன்ஃப்ளவர் வச்சு சூப்பராக வத்தல் செஞ்சு காமிச்சிருக்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு வத்தல் எப்படி வந்தது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்ல மறக்காதீங்க. இந்த கார்ன் வத்தல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சுவைக்கட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும். நன்றி.